தேவை சிக்கனம், மின்சார சிக்கனம், தேவை சிக்கனம். மின்சாரம் நாட்டின் ஆதாரம். சேமிப்போம் இன்று மின்சாரம், அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம். மின்சாரம் நாட்டின் ஆதாரம். சேமிப்போம் இன்று மின்சாரம், அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம். ஒளிமயமான எதிர்காலம். சேமிப்போம் இன்று மின்சாரம், அடைவோம் ஒளிமயமான எதிர்காலம். நன்றி. குழல் விளக்குகளுக்கு பதிலாக LED விளக்குகளை பயன்படுத்தவும். குழல் விளக்குகளில் பேரணியை இனிதே துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார். LED விளக்குகளை உபயோகப்படுத்தவும். வீடு கட்டும் போதே போதிய வெளிச்சமும் காற்றும் வீட்டிற்கு கிடைக்குமாறு வடிவமைக்கவும். எங்கெல்லாம் எப்போதெல்லாம் சூரிய ஒளி கிடைக்குமோ அப்போதெல்லாம் உபயோகிக்கவும். மின் விளக்குகளை நன்றாக சுத்தம் செய்வதன் மூலம் வெளிச்சம் குறைவதை தவிர்க்கலாம். பண சிக்கனம் குடும்பத்திற்கு நலம், மின் சிக்கனம் நாட்டிற்கு நலம். பூமி உழவு இருக்க மின் ஒளி எதற்கு? ஒரு யூனிட் மின்சாரம் சேமிப்பு என்பது ஒரு யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு சமமானது. சாதாரண குழல் விளக்குகளுக்கு பதிலாக LED பல்புகளை பயன்படுத்தவும். குழல் விளக்குகளில் எலக்ட்ரானிக் சுவிட்சுகளையும் மின்சுற்றுகளில் எலக்ட்ரானிக் ரெகுலேட்டர்களையும் உபயோகப்படுத்தவும். குளிர்சாதன சாதனங்களை அவ்வப்போது பதிலாக LED விளக்குகளை பயன்படுத்தவும். மின் விளக்குகளில் எலக்ட்ரானிக் சுவிட்சுகளையும் மின்விசிறிகளில் எலக்ட்ரானிக் ரெகுலேட்டர்களையும் குளிர்பதன சாதனங்களை அவ்வப்போது பராமரிக்கவும். மோட்டார் காயில் வைண்டிங் அடிக்கடி செய்யாமல் தவிர்க்கவும். பழுது பார்த்தல் கட்டாயமாகும் போது
நாங்கள் வந்த மாதிரி தான் பண்ணிக்கணும்.